அனைவருக்கும் வணக்கம். இந்த காணொலியில் ரெண்டு விஷயத்தை பற்றி பார்க்கலாம். இந்திய தேர்தல் அதிகாரி Arungeol வந்து திடீர்னு வந்து பார்த்தீங்கன்னா ராஜினாமா பண்ணிட்டாரு. அதோட பின்னணியில் வந்து நாம் தமிழர் கட்சி எந்த அளவுக்கு வேலை பார்த்துருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். இன்னொன்று வந்து பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சியோட சின்னம் இருக்கு இல்லையா, அது வந்து சனிக்கிழமைக்குள்ளே என்ன சின்னம் அப்படின்னு சொல்லி தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வட்டாரம்லாம் வந்து சொல்கிறாங்க. அதோட பின்னணி என்ன அப்படின்னு சொல்லி பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா இந்த Arungeol வந்து திடீர்னு வந்து மார்ச் 9ஆம் தேதி முந்தானேத்து வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து என் பதவி ராஜினாமா பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அறிவிக்கிறாரு. உடனே வந்து பார்த்தீங்கன்னா குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு என்ன பண்ணுறாங்க, டக்குன்னு வந்து பார்த்தீங்கன்னா 2 மணி நேரத்துக்குள்ள சைன் பண்ணி தேர்தல் அதிகாரி வந்து அவர் கொடுத்த ராஜினாமா வந்து ஏற்றுக்கிறாங்க. இதோட பின்னணியில் வந்து யார் இருக்கா அப்படின்னா மிக முக்கியமாக நாம் தமிழர் கட்சி தான் இருக்காங்க அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா நாம் தமிழர் கட்சி வட்டாரமெல்லாம் வந்து சொல்கிறாங்க. அதாவது நான் தேர்தல் அதிகாரி வந்து சென்னை வர்றாங்க பிப்ரவரி 24, 25 இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கூட்டம் போடுறாங்க. கூட்டம் போட நாம் தமிழர் கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு வந்து விவசாய சின்னம் வந்து வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் அதிகாரி என்ன சொல்கிறாரு, நான் வந்து இங்கே இருக்கும்போது வரையும் கொடுக்குறேன் கொடுக்குறேன்னு சொல்லி போகிறாரு. ஆனால் வந்து கொடுக்கல. அதுக்கப்புறம் சீமான் என்ன பண்ணுறாருன்னா உயர்நீதிமன்றத்தில் மார்ச் 1ஆம் தேதி வந்து ஒரு கேஸ் போடுறாரு. இந்த மாதிரி எங்களுக்கு வந்து விவசாய சின்னம் வேணும், நாங்கள் தான் வந்து விவசாய சின்னத்தை 3 தேர்தலாக வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம், எங்களுக்கு வேணும்னு சொல்லி கேட்குறாரு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா மிக முக்கியமாக இதில் வந்து 3 தலைவர் வந்து இருப்பாங்க. அதாவது ஒரு இந்த தேர்தல் ஆணையத்தை பொறுத்தவரையும் ஒரு தேர்தல் தலைமை அதிகாரி, அதுக்கப்புறம் கீழே அவங்களுக்கு கீழே வந்து 2 பேர். இப்போ வந்து பார்த்தீங்கன்னா 2 பேர் தான் மொத்தமே இருக்காங்க. மொத்தம் 3 பேர்த்தில் 2 பேர் தான் இருக்காங்க. ஒருத்தர் ராஜீவ்குமார், இன்னொருத்தர் வந்து Arungeol. இந்த இடத்துல தான் வந்து பார்த்தீங்கன்னா அருண் கோயலுக்கும் ராஜீவ்குமாருக்கும் வந்து ஒரு சண்டை ஏற்படுது. என்னென்னா நாம் தமிழர் கட்சி வந்து ஒரு கேஸ் போடுது. அதில் வந்து நாம் தமிழர் கட்சி என்ன சொல்கிறாங்கன்னா எங்களுக்கு வந்து விவசாய சின்னம் வேணும், நாங்கள் தான் வந்து 3 தேர்தலாக யூஸ் பண்ணியிருக்கோம், நாங்கள் தான் ப்ராப்பராக டேக்ஸ் கட்டியிருக்கோம் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் ராஜீவ்குமார் இதில் என்ன முடிவு எடுக்கிறார் அப்படின்னா இல்லை இல்லை ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வீஸ், யார் முதல்ல வர்றாங்களோ அவங்களுக்கு தான் நாங்கள் முன்னுரிமை கொடுப்போம் அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா அவர் வந்து ஒரு விஷயத்தை வந்து சொல்கிறாரு. இந்த இடத்துல தான் 2 பேத்துக்கு ஒரு கருத்து மோதல் வந்து ஏற்படுது. அப்போ Arungeol என்ன சொல்கிறாருன்னா அப்படி கிடையாது, இது வந்து அந்த ஒரு இதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா கலந்து பேசி நம்ம வந்து அந்த ஒரு இதெல்லாம் அவர் வந்து சொல்கிறாரு. இப்போ இந்த இடத்துல தான் பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்கு கருத்து மோதல் வருது. இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா அவங்க 2 பேர்த்துக்குள்ள அந்த கருத்து மோதல் வந்தனால தான், அதாவது ராஜீவ்குமாருக்கும் Arungeol கருத்து மோதல் வந்தனால தான் அவர் வந்து இன்னைக்கு ராஜினாமா பண்ணியிருக்காரு அப்படிங்கிற ஒரு பின்னணி வருது. ஏன்னா சீமான் அதோட மட்டும் விடலை, அடுத்தடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பாஜக எதுக்கு நீங்கள் தேர்தல் ஆணையத்தை வந்து தொடர்ந்து வந்து கொஸ்டின் பண்ணுற, பாஜக எதுக்கு நீங்கள் தாமரை சின்னத்தை வந்து கொடுத்தீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேசினார்ல மார்ச் 3ஆம் தேதி, மார்ச் 1ஆம் தேதி, மார்ச் 3ஆம் தேதி பேசினார் இல்லையா. மார்ச் 1ஆம் தேதி வந்து இந்த தீர்ப்பு வந்தோடனே மார்ச் 3ஆம் தேதி சீமானை பேசுகிறார். இது வந்து நியூஸ் வந்து இந்தியா முழுக்க வந்து பேசப்படுது. அப்போ இதை தொடர்ந்து வந்து பார்த்தீங்கன்னா 2 பேத்துக்குள்ளே வந்து ஒரு கருத்து வேறுபாடு வந்து ஏற்பட்டிருக்கு. இந்த மாதிரி மாநிலங்களில் வந்து பார்த்தீங்கன்னா இப்போ 2 பேர் தான் வர்றாங்க. 24, 25 வந்து இவங்க 2 பேருமே மாநிலத்தில் வந்து எந்தெந்த சின்னம் கொடுக்கணும், எப்படி தேர்தல் நடத்தணும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையுமே வந்து இவங்க பேசிட்டு போகும்போது அந்த இடத்துல இருந்தால் பார்த்தீங்கன்னா இவங்களுக்குள்ள அந்த சிக்கலே ஆரம்பிக்குது. அதுக்கப்புறம் தொடர்ந்து நாம் தமிழர் தம்பிகள் வந்து விடலை. அதிலே மெயினாக வந்து வழக்கறிஞர் சங்கர் இருக்கார் இல்லையா, அவரும் இன்னொருத்தர் இருக்கார் சேவியர் ஃபெலிக்ஸ், இவங்க 2 பேரும் வந்து சும்மா விடலை. போய் போய் திருப்பி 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 வந்து பார்த்தீங்கன்னா கேஸ் வந்து போட்டுக்கிட்டே இருக்காங்க. ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட் சர்வீஸ் சொல்லி கொடுக்க வந்து தவறு. தேர்தல் ஆணையத்தின் மேலேயே வந்து குற்றச்சாட்டை வச்சு போட்டு அடித்த அடியில் தான் பார்த்தீங்கன்னா 2 பேர்த்துக்கு கருத்து ஏற்பாடு வந்து வந்திருக்குது. ராஜீவ்குமார் வந்து அவர் பிஜேபிக்கு ஆதரவாக செயல்படுறாரு அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டு இருக்குது.
அதை தொடர்ந்து Arungeol என்ன முடிவு பண்ணுறாரு அப்படின்னா, நாம் தமிழர் கட்சி போன்ற கட்சி வளர்ந்து வர கட்சி வளரணும் அப்படின்னா அவங்க கேட்குற சின்னத்தை கொடுத்தா தான் வளரும் அப்படின்னு சொல்லி சொல்லும்போது ரெண்டு பேத்துக்குள்ள ஒரு சண்டை வந்துடுது. அந்த சண்டையில தான் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா Arungeol வந்து ராஜினாமா பண்ணுறாரு அப்படிங்கிற ஒரு நியூஸ் வந்து பார்த்தீங்கன்னா இன்சைட் நியூஸாக வந்து வருது. நான் இதை ஒரு பத்திரிகையிலையும் வந்து படித்தேன். அது எந்த பத்திரிகை அப்படின்னு சொல்லி சொல்ல வேணாம், அந்த பத்திரிகை நான் படித்தேன். அதே மாதிரி நாம் தமிழர் கட்சியில் கேட்கும்போது அவங்களும் இந்த மாதிரி சொல்கிறாங்க. இந்த மாதிரி நம்ம அடித்த அடியில் தான் தேர்தல் ஆணையமே வந்து பார்த்தீங்கன்னா என்ன பண்ணுறது அப்படிங்கிற முடிவில் தான் இந்த மாதிரி வந்து பல குழப்பங்கள் நடக்கிறதுக்கு காரணமே இது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த சனிக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா திருப்பி உயர் நீதிமன்றத்தில் சீமானை வந்து கேஸ் போட்டிருந்தார்ல, ஃபஸ்ட்டு உயர் நீதிமன்றம் ரெட் மனு போட்டிருந்தாரு. இப்போ வந்து உச்ச நீதிமன்றம் ஒன்று போயிட்டார். அந்த உச்ச நீதிமன்ற விசாரணை வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சனிக்கிழமை வரும். அப்படி சனிக்கிழமை வந்து அங்கே வந்து முடிவாகலை அப்படின்னா கூட இங்கே தமிழ்நாட்டு தேர்தல் ஆணையத்தில் சனிக்கிழமைக்குள்ளே நம்ம வந்து சீமான் நேராக போயிருந்தார் பார்த்தீங்களா, மார்ச் 6ஆம் தேதி. அவர் போய் நேராக வந்து எங்களுக்கு வேறு சின்னம் கொடுங்க அப்படிங்கும்போது அவர் ஒரு சில சின்னமெல்லாம் வந்து செலக்ட் பண்ணி வச்சுருந்தாருக்காரு. அதோட அப்ரூவலும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சனிக்கிழமை அந்த அப்ரூவலும் கிடச்சிரும். அப்படி இல்லை அப்படின்னா அந்த கேஸில் வந்து ஒரு முடிவு கிடச்சிரும். ரெண்டில் ஏதாவது ஒன்று இந்த சனிக்கிழமை வந்து தெரிஞ்சிடும் அப்படின்னு சொல்லி நாம் தமிழர் கட்சி வட்டாரத்தை வந்து சொல்கிறாங்க. இது பற்றி உங்களுடைய கருத்துக்களை சொல்லுங்கள். நன்றி, வணக்கம்.